வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ நண்டு வாங்கிட்டு வந்திருக்கிறேன். அந்த நண்டை உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். அந்த நண்டு இப்போ தான் நான் புதுசாக அந்த நண்டு வாங்கியிருக்கேன். இவ்வளோ நாள் நான் கடல் நண்டு தான் வாங்குவேன். இது வந்து கறி நண்டு வந்து உயிரோடு இருக்குது பாருங்கள் நண்டு. இந்த நண்டு கொஞ்சம் மிஸ் ஆச்சுன்னா கடிச்சிரும். இது எப்படி க்ளீன் பண்ணணுன்றதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். முதல்ல இந்த கொடுக்கு கெட்டிக்கிட்டு இருக்கும்போதே இந்த கொடுக்கு உடச்சிடணும், இல்லாட்டி க்ளீன் பண்ண முடியாது. பார்த்தீங்கன்னா பாருங்கள் எப்படி கடிக்குது, இந்த விரல்லே கடிக்குது பாருங்கள். இந்த மாதிரி இப்படி தான் அந்த நண்டை க்ளீன் பண்ணணும். ரொம்பவே கெட்டியாக இருக்கும் அந்த நண்டு. உங்களுக்கு க்ளீன் பண்ண முடியலன்னா நீங்கள் வாங்குகிற இடத்துலையே க்ளீன் பண்ணிட்டு வந்துடுங்க. ரொம்ப கெட்டியாக இருக்கும் பாருங்கள், எவ்வளோ கெட்டியாக பிடிச்சிக்கிட்டு இருக்குங்க. பார்த்தீங்கன்னா இப்படி தான் அந்த நண்டை க்ளீன் பண்ணணும். இந்த நண்டு வாங்கினீங்கன்னா நீங்கள் அங்கேயே க்ளீன் பண்ணிட்டு வந்துடுங்க, எடுத்துகிட்டு வராதிங்க. பார்த்திங்கன்னா இதெல்லாம் நம்மளுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லாட்டி தட்டி ரசம் வைங்க, நல்லாயிருக்கும். இந்த காலெல்லாம் தட்டிட்டு ரசம் வச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்குள்ளே இருக்கிறதெல்லாம் கொழுப்பு பகுதி தான். அவ்வளோதான், இது உள்ளே இருக்கிறதெல்லாம் சதை பகுதி தான். நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி தான் ஒவ்வொரு நண்டையும் நீங்கள் க்ளீன் பண்ணணும். பார்த்திங்கன்னா இப்போ இந்த காலில் இங்கே ஒரு கை வச்சுக்கிறணும். நீங்கள் வச்சுக்கிட்டு தான் இந்த நண்டை க்ளீன் பண்ணணும். பாருங்கள், இந்த காலம் முதல்ல இந்த காலை என்ன பண்ணுங்கள், உடச்சிருங்க. இந்த காலை எடுத்துட்டிங்கன்னா தான் இல்லாட்டி இந்த இதுலேயும் கடிக்கும். சிஸ்ஸர் எடுத்து இதை கட் பண்ணணும். நல்லா கட்டி வச்சுருக்காங்க.
இந்த நண்டு வந்து எல்லா பக்கமும் கடிக்கும். பார்த்திங்கன்னா அது இந்த சைடு இருக்கு பாருங்க, இதுலேயும் கடிக்கும். இதுலேயும் இப்படி கை வச்சிங்கன்னா கடிச்சிடும். பாருங்க, ஒரு வழி அது கூட சண்டை போட்டு வெற்றிகரமாக க்ளீன் பண்ணிட்டேன். நான் ஃபுல்லாக அதை க்ளீன் எடுக்கிறத என்னால் காமிக்க முடியல. அது ரொம்ப பாட்டி கூட சண்டை போடுது. சண்டை போட்டு தான் அதை க்ளீன் பண்ணி எடுத்துருக்கிறேன். இந்த சின்ன காலெல்லாம் எடுத்துட்டேன், பெரிய கால். இந்த நண்டு வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அங்கேயே க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வருங்க. இது நான் வாங்கலை, என் மருமகன் வாங்கிட்டு வந்தது. அதனால் அப்படியே உயிரோடு அப்படியே வாங்கிட்டு வந்துட்டாப்புல. இது க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. நீங்கள் வாங்குனீங்கன்னா க்ளீன் பண்ணுற இடத்துலையே க்ளீன் பண்ணிட்டு வந்துடுங்க. ஆனால் ரொம்ப நல்லது இந்த நண்டு. நல்லா குழம்பும் வைக்கலாம், வறுத்தும் சாப்பிட்லாம், ரொம்பவே தொக்கு செய்யலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும் கறி நண்டு. பாருங்கள், எல்லாம் எடுத்துட்டேன். அதோடைய சின்ன கால் எல்லாத்தையும் போட்டேன், அதெல்லாம் வேண்டாம், எல்லாத்தையும் போட்டேன். அந்த காலும் கடிக்கும், அந்த சின்ன காலும் கடிக்கும். அதனால் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இனிமேல் மீன் வாங்குகிற வீடியோலாம் உங்களுக்கு அடுத்தடுத்து நான் போட்டுக்கிட்டே இருக்கேன். பாட்டி என்ன மீன் வாங்குறேன்றது ஓகேவா, அது என்ன செய்கிறேன்றதும் உங்களுக்கு வீடியோ போடுறேன். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thank you.